எங்கப்பா அந்த சொம்பு தூக்கிங்களாம் ஆளை காணோம், எங்கடா அவங்களாம் ரொம்ப நாளாக பார்க்குறேன் நானும். ஒரு அப்டேட்டும் கிடையாது, ஒரு ஒரு இலவும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு பொண்ணும் கிடையாது, யாரையுமே ஆளை காணோம். சொல்லப்போனால் நானும் தொலைவோ தொலைவுன்னு தொலைவி பார்க்குறேன், எவனையுமே ஆளை காணோம். எங்கே போனாங்க இவங்களாம்? இந்த நான் பேர் கூட மறந்துட்டேன், புள்ளிங் கேங், புள்ளிங் கேங்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி நிக்சனை காணா, நம்ம Poornima வை காணா, மாயாவை காணவே காணா. சொல்லப்போனால் நம்ம Vijay ப்ரோவை காணா, சொம்பு தக்கி சொம்பு தூக்கி சொம்பு நக்கி எவனையுமே காணாம். சொல்லப்போனால் எல்லாம் எங்கடா போனாங்க? காஜி தலைலாம் என்னாச்சுன்னு தெரியல. நம்ம தலைவன் Nexzon காஜி தலை இதெல்லாம் எங்கே போனேன்னே தெரியலையா சொல்லப்போனால். அண்ட் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேஜ், மணி ப்ரோவாக இருக்கட்டும், நம்ம Archana அக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம சொம்பு தூக்கி, நம்ம புள்ளிங் கேங்கு, நம்ம புள்ளிங் கேங்குன்னு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது சொல்லப்போனால். அவங்கெல்லாம் எவனையுமே ஆளை காணோம். சொம்பு நக்கிங்கெல்லாம் யாரையுமே காணோம். அண்ட் நம்ம தலைவன் வந்துட்டு நம்ம VISHNU bro வந்துட்டு ஒரு ஒரு காலேஜுக்கு ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காப்புல. எப்படின்னா ஒரு ஆனுவல் டேக்கு. அது என்ன காலேஜ்னா, நம்ம அன்னை வேளாங்கண்ணிஸ் காலேஜ் ஃபார் உமன் அப்படிங்கிற ஒரு காலேஜ் போயிருக்காங்க. அண்ட் அதில் வந்துட்டு நம்ம வேறு எப்படின்னா சூப்பரான ஒரு ஒரு மூமெண்ட் தான் இருந்துச்சுன்னு சொன்னோம். வேற லெவலாக இருந்துச்சு அந்த வீடியோ சொல்லப்போனால். அவர் அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அந்த ஒயிட் கலர் டிஷர்ட்டுக்கும் அந்த அந்த கண்ணாடிக்கும் தரமாக இருந்துச்சு சொல்லப்போனால். அதுலேயும் அந்த கெத்தாக போயிட்டு அங்கே உள்ள எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு சொல்லப்போனால். இவங்க அப்போனா இவங்க எவ்வளோ புள்ளிங்கங்களாம் எதுக்கு இந்த நாள் வரைக்கும் வெளில வராத காரணம், லைவ் கொடுக்காத காரணம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் அந்த ரெண்டு பேர் இன்னும் லைவே வரல, லைவும் கொடுக்கல சொல்லப்போனால். அதுங்க அதை பற்றிங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் நம்ம VISHNU bro வந்துட்டு அங்கே போயிட்டு செம்ம கெத்து சொல்லப்போனால், வேற லெவலாக இருந்துச்சு. அது எப்படின்னா சொல்கிறதுனா, அந்த ஸ்டேஜுக்கு ஃபுல்லாக போகங்களையுமே செம்ம க்ரௌடு சொல்லப்போனால். அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு கை கொடுத்துக்கிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணிக்கிட்டு செம்ம வேற லெவலில் அவருக்கு இம்பேக்ட்டு. நம்ம bigg boss போயிட்டு வந்துட்டு ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணோம்னா நம்ம அந்த மூலியமாக தான் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அண்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்டேஜில் போயிட்டு அதுவும் ஒரு டைலாக் சொன்னாங்க, அட்ட டே யாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கு, அட்ட யாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வேற லெவலான ஒரு பியூர் மூமெண்ட்டில் கொடுத்துருந்தாப்புல சொல்லப்போனால். பட்டு என்ன சொல்கிறது, இது வந்துட்டு ஒரு அன்பிலீவபிளான ஒரு மூமெண்ட்டுன்னு தான் சொன்னோம். ஏன்னா அவருக்கு வேற லெவலாக இருந்துச்சு சொல்லப்போனால். அவருக்கு ஒரு இம்பேக்ட் எப்படின்னா, நம்ம பிரதீப் ப்ரோ கொடுத்த மாதிரி அவருக்கு ஒரு இம்பேக்ட் கொடுத்துருக்காரு சொல்லப்போனால். அதில் வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ராஜ ஒரு நான் என்சிசியில் இருந்துக்கிட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, பி ஆனால் வாசிச்சுக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு அது ஒரு எப்படி ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு கலெக்டரோ யாரோ வந்து அழைச்சிட்டு போகிறாங்கன்னா எப்படி அழைச்சிட்டு போவாங்களோ அதே மாதிரி அந்த லெவலில் அழைச்சிட்டு போகிறாங்க சொல்லப்போனால். அதுலேயே ஒரு கிஃப்ட்டு அவரை வச்சு பேச சொல்கிறாங்க. அதுலேயே அதுலேருந்து நிறையா மூமெண்ட்டு சொல்லப்போனால், அதுலேருந்து நிறையா டான்ஸு, அதுலேருந்து நிறையா ஒரு கத் ஒரு எப்படின்னா ஒரு மோட்டிவேஷனு. அதுலேயே நம்ம தலைவர் வந்துட்டு நம்ம ஒரு பொன்னாடை போத்திருப்பாப்புல, ரெண்டு கையுமே இருக்காது. அதில் வந்துட்டு ஒருத்தர் மோளம் அடிச்சிருப்பாப்புல. அது வந்து பொன்னாடை போத்திட்டு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு செல்ஃபி எல்லாத்துக்கூடயும் எல்லாருமே செல்ஃபி. அந்த லாஸ்ட் மூமெண்ட்டு கூட அவர் அங்கேருந்து மீண்டு வரதே ஒரு சிரமமாக போயிடுச்சு தலைவருக்கு, வேறு லெவலு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்கூலுக்கு வேறு போயிருந்தாப்புல நம்ம தலைவன். அதில் போய்ட்டு அது செம சொல்லப்போனால் பேக்ரவுண்டில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது ஒரு செல்ஃபி எடுத்து அந்த Vijay தளபதி எப்போ அந்த செல்ஃபி எடுத்து ட்ரெண்ட் ஆச்சோ அந்த மாதிரி வேறு லெவலு சொல்லப்போனால் செம்ம. ஆனால் புள்ளிங்க அங்கே தான் இத்தனை நாள் வரைக்கும் ஆளை காணோம். நானும் எங்கெங்கேயோ தொலைவி பார்க்குறேன், சோசியல் மீடியாவில் தொலைவுறேன், ட்விட்டரில் தொலைவுறேன், இன்ஸ்டாகிராமில் தொலைவுறேன், ஃபேஸ்புக்கில் தொலைவுறேன், எங்கேயுமே கிடைக்கல. எங்கே தான் போனாங்க? எங்கேயாச்சும் இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.